அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா இமாம் அபு யூசுப் அவங்கள பத்தி பார்க்க போறோம். இவங்க வந்து ஒரு சிறிய ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவங்க தான். அவருடைய இயற்பெயர் என்னன்னா யாக்கூப். அவங்க வந்து அவங்களோட தந்தை பேர் என்னன்னா இப்ராஹிம். இவங்க வந்து அப்தா அப்படிங்கிற வந்து நபி வழி தோழர் இருக்காங்களா, அவங்களோட வழியில பிறந்தவங்க தான் இவங்க. இவங்களோட தந்தை வந்து இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இவங்க தாய் வந்து வீட்டுல வந்து ரொம்ப வறுமையா இருக்கேன்ட்டு என்ன பண்றாங்கன்னா அபு யூசுப் இமாம் அபு யூசுப் இமாம் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு சலவை தொழிலுக்காக போய் விட்டுறாங்க. அப்ப வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கான அந்த சுத்தமா விருப்பமே இல்லை. இவங்களுக்கு வந்து நிறைய நிறைய கல்வியை கற்கணுங்கிறது தான் ஆசை. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க நடத்துற பள்ளியில வந்து இவங்க வந்து போய் ஒரு மூலையில உட்காந்து அவங்க நடத்துறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா இவங்க தாய் வந்து என்ன பண்றாங்க, என்ன நம்ம மகனை வந்து ரொம்ப நாள் நம்ம வேலைக்கு போறாங்க, ஆனா ஒரு பொருளுமே நம்மளுக்கு ஈட்டிட்டு வந்து தரலையே அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து அவங்க தாய் வந்து போய் பாக்குறாங்க. அப்ப போய் பார்த்தா அவங்க தாய் பாக்குற மாதிரி அங்க யாருமே இல்லை, அவங்க மகனே இல்லை. போய் பார்த்தா அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் தேடுறாங்க. தேடிட்டு அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட பள்ளியில போய் பார்த்தா அவங்க வந்து ஒரு மூலையில உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து கல்வி கற்கணும் ரொம்ப ரொம்ப ஆசை. என்ன பண்றாங்கன்னா அவங்க மகன் அவங்க மகன்கிட்ட போய் கேக்குறாங்க அவங்க தாய், நீ வந்து தொழிலுக்கு போகாம இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்கும் போது அவங்க வந்து சொல்றாங்க, நான் படிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க வந்து அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து சொல்லுவாங்க, உங்க மகனுக்கு வந்து படிப்பு மேல ரொம்ப பற்று இருக்குது, அவனை வந்து அந்த ப- பையனை வந்து படிக்க விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வீட்டுல வந்து ரொம்ப வறுமையா இருக்கேன்னு சொல்லும் போது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்லுவாங்கன்னா, நானே வந்து என்னோட செலவுல வந்து இந்த பையனை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு அபு யூசுப் மாமா அவங்கள வந்து படிக்க வைப்பாங்க. இவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுதுறதுக்கு ஒரு பொருள் கூட ஒண்ணுமே இருக்காது. எது எழுதுவாங்கன்னா ஒட்டகத்தோட எலும்புலி தோல், கிழிஞ்ச போன தோல், இதுலதான் அவங்க எழுதுவாங்க. அவங்கள்ட்ட ஒரு ஒண்ணுமே இல்லை, ஒரு பொருள் ஒண்ணுமே இல்லை, அதுலதான் அவங்க வச்சு எழுதுவாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து நிறைய நிறைய படிக்கணும்னு ஆசை இருக்கு. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு நாள் வந்து அவங்க வீட்டுக்கு ரொம்ப கடுமையான பசி, என்ன பண்றாங்க போய் அவங்க மனைவி கிட்ட வந்து கேட்கறாங்க, ஏதாச்சும் சாப்பிட இருந்தா தாங்கன்னு. அவங்க மனைவி வந்து அவங்களோட அந்த கிழிந்து போன தோள்களையும் எலும்புகளையும் தூக்கிட்டு வந்து போடுறாங்க. போட்டுட்டு இந்தாங்க இதுதான் நீங்க சம்பாதிச்சது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா பேசுறாங்க. அவங்க வந்து அன்னைக்கு வந்து பள்ளிக்கே போகல. அவங்களுக்கு வந்து ரொம்ப கவலையாயிருது அபு யூசுப் மாமாவுக்கு. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா வீட்லயே இருந்தாங்க. அடுத்த நாள் வந்து அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து பள்ளிக்கு போனப்ப கேக்குறாங்க, ஏன் நேத்து வரல அப்படின்னு கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, இதே மாதிரி இதே மாதிரி அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நீங்க வந்து என் வீட்டுல வந்து இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கஷ்டத்தை சொல்லும் போது, நீ ஏன் இத்தனை நாளா என்னோட உன்னோட கஷ்டத்தை வந்து என்கிட்ட சொல்லல அப்படின்னு அவங்க வந்து கேட்பாங்க. அப்ப சொல்லுவாங்க அவங்க வந்து, நீ இனிமேல் டெய்லிக்கு பள்ளிக்கு வா, நான் எனக்கு வர லாபத்துல இருந்து உனக்கு நான் மிச்ச காசு நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து வேலைக்கு கூப்பிடுவாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாள் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப கடுமையான நோய், ரொம்ப வந்து ரொம்ப இறந்து போற நிலையில இருக்காங்க. அப்ப வந்து அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து பார்க்க வராங்க அபு யூசுப் மாமா. இப்ப வந்து பார்க்கும்போது சொல்றாங்க, பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து வர்றதுக்கே மனசே இல்லை. வந்து வரும்போது அவங்க அவங்களோட வீட்டோட தூணை பிடிச்சிட்டு சொல்றாங்க, நீங்க இந்த மண்ணை விட்டு போயிட்டா ஒரு கல்வி மேதையே இறந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க.
ஆனா ப- அவங்களுக்கு வந்து அந்த அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா உடம்பு சரியாயிடுது. வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு வந்து அபு அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு வந்து ரெண்டு மாணவர்கள் இருக்காங்க. யார் யாருன்னா அபு யூசுப் இமாமும் அப்துல்லா அல் ஹசன் அப்படிங்கிறவங்க வந்து ரெண்டு மாணவர்கள் இருக்காங்க. இவங்க வந்து அபு யூசுப் இமாம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கிதாபுல் கராஜ் அப்படிங்கிற ஒரு கிதாபே எழுதிருக்காங்க. இவங்க வந்து ஒரு ச- பெரிய சட்ட மேதையா இருந்திருக்காங்க. இவங்க வந்து நிறைய ம- பெரிய பெரிய அரசர்களே சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து நிறைய நிறைய இவங்கள்ட்ட வந்து நிறைய நிறைய சட்டங்களை வந்து கத்துருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இவங்கள்ட்ட வந்து மார்க்க ரீதியா எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இவங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. இதோட சட்டத்தை சொல்லுங்கன்னு அவங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அவ்வளவு அழகா சொல்லுவாங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் நிறைய கிதாப்ல சொல்லியிருக்காங்க, அபு யூசுப் இமாம் மட்டும் இல்லைன்னா அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட பாடம் சட்டம் எதுவுமே நம்ம வந்து கத்துருக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து ஹிஜ்ரி நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ரபியுல் அவ்வல் பிறை அஞ்சுல வந்து இறந்து போறாங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து மூணு நற்பெயர்கள் சொல்றாங்க. என்னென்னன்னா, முதல்ல வந்து முஸ்லீமா இருக்கணும்னு சொல்றாங்க. முஸ்லீமா இருந்தாதான் நம்மளுக்கு வந்து மறுமை நாள்ல வந்து ஒரு நல்ல வாழ்க்கை ந- நல்ல இது கிடைக்கும்னு சொல்றாங்க, அந்தஸ்து. ரெண்டாவது வந்து உடல் நலம் வேணும்னு சொல்றாங்க. உட- உடல் நலம் வேணும்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம நிறைய நிறைய நல்ல செய்யணும்னா எது செய்யணும்னாலும் நம்மளுக்கு வந்து உடல் நலம் தான் ச- தேவை அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது இது செல்வம். செல்வம் மொத்த- செல்வத்தை வச்சு நம்ம வந்து நிறைய பேத்துக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் அதிகமாக சட்ட ஆஹ் சட்டத்தை கற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.